சீச்சி, என்னடி நீ? இந்த காலத்துல போய் யாராவது அப்படிலாம் இருப்பாங்களா? அப்படிலாம் இருக்காது.
இல்லடி, ஒருவேளை அவங்க வீட்ல வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி உன்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டா?
ஏய் ஏய், ஏண்டி?
ஏய், கேட்டியா இல்லையா?
என்ன கேட்டியா?
என்ன கேட்டியாவா? அம்மா சொன்னாங்கல்ல.
அம்மா சொன்னாங்க. அதுக்குன்னு எங்களால எப்படிங்க உடனே ரெடி பண்ண முடியும்?
உடனே ரெடி பண்ண முடியாதுன்னா கிளம்பு. உங்க அப்பா எதுக்கு முடியாதெல்லாம் ப்ராமிஸ் பண்றான்?
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க?
இந்த பாரு, உனக்கு ஒரு நாள் டைமு. அதுக்குள்ள ரெடி பண்ண முடியலனா டிவோர்ஸ் சைன் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருப்பேன். வந்துட்டா எனக்கு முடியாது.
ஏய், நீ இன்னும் கிளம்பலையா?
இந்த சுச்சுவேஷனோட சீரியஸ்னஸ் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேன்றடா.
டேய், நீ ஓவரா ஓவர் திங்கிங் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற மச்சான்.
நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுட்டா என்னடா பண்ணுவ?
பிரிச்சிட்டானா நல்லதுதான்டா.
டேய், நான் சொல்றதே நீ கேட்க மாட்டேன்றடா.
என்னதான்டா சொல்ல வர? சொல்லி தொலைடா.
டேய் வாடா, என்ன பிளான்?
என்ன பிளானா? நான் தெரியாத மாதிரி கேட்குற. போட்டேன் உன்னை. ஈசிஆரில் ரெசார்ட்லாம் புக் பண்ணியாச்சு. 3 ஃபுல்லு, நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி தான். சீக்கிரம் போ, டக்குன்னு பேக் பேக் பண்ணு.
என்ன பண்றோம்? நைட் ஸ்டேவா?
நைட் ஸ்டேவா? நான் இதுக்கு முன்னாடி நைட் ஸ்டே பண்ணாத மாதிரி கேட்குற. போடா இருந்துச்சு.
டேய் பர்மிஷன் ஆகணும்டா.
யார்கிட்ட? டேய், போய் பர்மிஷன் கேட்க போறியா? வரணும்னா மாதிரி தான். சீக்கிரம் போய் கேளுடா டக்குன்னு. டைம் ஆயிடுச்சுடா, வந்துனுக்குறான்டா.
மைமா போயிட்டு வந்துட்டா.
ம், எங்க?
ஈசிஆர் Night stay.
எதுக்கு? Night ஸ்டேவா? Night stay பண்ற அளவுக்கு என்ன?
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ணிட்டு
சில்னா?
லைட்டாக குடிச்சிட்டு அப்படியே.
குடிச்சிட்டா?
குடிச்சிட்டு இல்லை, குளிச்சுட்டு குளிச்சுட்டு.
அதை நீ இங்கேயே குளிக்கலாம், போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு.
ஓகேம்மா, ஓகே. ஐயோ, என்ன சொல்றது இவகிட்ட? டேய், நீ இன்னும் கிளம்பலையா?
கிளம்பலையா? நீ வந்தா தான்டா கிளம்ப முடியும்.
நான் எப்படா வரேன்னு?
புரியுதுப்பா, நல்லா புரியுது. கல்யாணம் ஆனாலே இப்படிதான் மாறிடுவீங்களா? புரிஞ்சிச்சுடா.
அண்ணா,
ஆ, என்னம்மா?
டீ சாப்பிட்டு போலாமே.
டேய், நீ இன்னும் கிளம்பலையாடா?
5ல் 1 செத்துச்சுன்னு நினச்சிக்கிறேன்டா. பாத்தியா, அவ என்ன வெளியே அனுப்பல, நீ தான் என்ன வெளியே அனுப்பிச்ச.
அதான் மச்சான் நானும் சொல்றேன், நாளைக்கே அவ பேச்சு கேட்டு உன்னை அவாய்ட் பண்ணிட்டேன்னா என்னடா பண்ணுவ?
மச்சான், அவ பேச்சை கேட்டு நீ அவாய்ட் பண்றது நல்லது மச்சான். அப்பயாச்சும் நம்ம பிரிஞ்சு தொலைலாம் மச்சான்.
என்னடா வீட்டில் தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீயும் இப்படி பண்ற?
மச்சான் புரிஞ்சுக்கோடா, நமக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. உனக்கெல்லாம் ஒரு பொண்ணை பார்த்து கையில தூக்கின்னு வந்து வைக்கிறாங்கடா. புரிஞ்சுக்கோடா, கல்யாணம் பண்ணிக்கடா. சண்டே போய் அந்த பொண்ணை போய் பார்க்கலாம். உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கணும், அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிக்கணும், உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகணும். அப்படியே தாய்லாண்டுக்கு போய் என்ஜாய் பண்ணி குழந்தை குட்டியை பெற்று லைஃப்ல செட்டில் ஆகணும்டா.
இதை காட்டி தான்டா என் அம்மா கிட்ட நான் கல்யாணம் பண்ண முடியும். புரிஞ்சுக்கோடா.
செட்டில் ஆவங்களா? எனக்கே கல்யாணம் வேணாங்கிறேன், இல்ல உனக்கு வேற கல்யாணம் கேக்குதா?
டேய், கல்யாணம்னா சும்மா நினச்சுனியா? பொண்ணு கிடைக்கணும் சும்மா நினச்சுனியா? அவனுக்கு பொண்ணு கிடைக்கும் சுத்தி நிற்கிறானுங்க. ஏன்டா சேர்த்து என் வாழ்க்கையும் கெடுக்கிற? நண்பன்னா ஹெல்ப் பண்ணணும்டா, போய் தொலைங்கடா.
அப்பா, நினைச்சு பார்க்கவே ரொம்ப மோசமா இருக்கு. இங்க பார் மோனி, இதோட நீ நிறுத்திக்கோ. எனக்கு இவ்ளோ நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வேணாம். ஜஸ்ட் பொண்ணு தாண்டி பார்க்க வராங்க.
இல்லடி, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் இதை பத்தி நீ என்கிட்ட சொல்லிருக்கலாமே அப்படின்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்ண? இருந்தாலும் இன்னொரு விஷயம் இருக்கு.
எம்மா தாயே, எந்த விஷயமும் வேணாம், நீ முதல்ல கிளம்பு.
சரி.
ஏய், என்ன விஷயம் சொல்லிட்டு போ.
ம், என்ன? இல்லடி, ஒருவேளை அவன் சந்தேகப்படுறவனா இருந்தா?
ஐயோ ச்சே, நீ எதுவுமே சொல்ல தேவையில்ல.
ம் ம்,
உன்னை போய் ஃப்ரெண்டா நினைச்சதெல்லாம் சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? நீ கிளம்பு.
சரி போ.
ஒருவேளை அப்படி இருப்பானோ? சீச்சி, போட்டோல பக்க நல்ல பையனா தான் இருந்தான். அப்படிலாம் இருக்காது. நம்ம சேர்க்க சரியில்லை.
பையன் என்னம்மா பண்ணிட்டு இருக்காரு?
அவங்க அப்பா கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காப்ல.
ஓ அப்படியா? ஆ.
வீடெல்லாம் கிளீனா இருக்கே, யார் இதெல்லாம் பாக்குறது?
எல்லாம் என் பொண்ணுதாம்மா.
தனியாக பேசணுமான்னு கேட்பாங்க.
சமைக்கிறதும் அருமையாக சமைப்பா.
ம்.
நான் இப்ப இருந்து பேச தரேன் கேக்குறேன்.
போய் பேசி தொலைடா.
பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? எப்போ வருவா?
ஆ, ரெடி ஆயிட்டு இருப்பாம்மா. மஹிமா, காஃபி குடுமா.
Thank you.
Thanks.
டேய், பொண்ணு பிடிச்சிருக்கா?
மா, என்னம்மா தெரியாத மாதிரி கேட்குற? பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ம், என்ன மா, பொண்ணு ஒன்று தனியாக பேசுறீங்க
ம்.
என்ன தம்பி?
சொல்லுங்கம்மா.
இல்ல, பையனுக்கு பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
ஆ, போங்க தம்பி, பேசுங்க.
போடா போடா.
போய் பேசுமா.
ம்,
வாங்க. நீங்க யாரையாவது
நீங்க யாராவது உங்களுக்கு இந்த
உங்களுக்கு இந்த கல்
சில் சில், நீங்களே பேசுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க.
எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் பெருசா அபிப்பிராயம் இல்லை.
எனக்கும் கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பயம்தான் அதிகமா இருக்கு. இப்பெல்லாம் 2 months ஒன்னா வாழ்ந்தாலே 2 months of லைஃப்னு கேக் வெட்டுற காலம் ஆயிடுச்சு.
இல்லை, எனக்கும் கடைசியா ரிலேஷன்ஷிப்னு பெருசாக பார்த்தது எங்கள் அம்மா அப்பா என்னுடைய பாண்ட் மட்டும்தான்.
ம்.
அதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
ஆ, சொல்லுங்க.
ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடாது, வீட்டை தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பெருசாக இருந்துடக்கூடாது, வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்த மாதிரியான லிமிட்டேஷன்ஸ் எனக்கு போடவும் பிடிக்காது, போட்டாலும் பிடிக்காது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தான் எதையும் நான் மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஏதோ யோசிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னா நானே கூட.
இல்ல இல்லைங்க, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு உங்களை பிடிச்சிரும் போல இருக்கு.
ஓ,
அதான் நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு என்னால இருக்க முடியுமான்னு தெரியல. பட் நீங்க வெறுக்காத அளவுக்கு என்னால உங்க கூட இருக்க முடியும்னு தோணுது.
இப்படிலாம் கூட பொண்ணுங்க இருப்பாங்களான்னு அலையன்ஸ் பார்க்க வந்தால் தான் தெரியும் போல இருக்கே.
ஆனா எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே.
இப்போ இல்லைங்க, அப்பா உங்க போட்டோ காமிக்கும் போதே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு.
இதே தான் அவனும் சொன்னான். எங்கே பார்த்துருப்பா?
ம். ஏ அறிவில்ல உனக்கு, கண்ணை எங்க வச்சுட்டு வர? உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தான்?
என்ன வாய்டி உனக்கு?
ஏய் ஓவரா பேசாத. உனக்கு ஃபியூச்சர்ல ஒருத்தி வருவோம், அவகிட்ட போய் இதெல்லாம் பேசு. அவளுக்கு இதை விட வாய் அதிகமா இருக்கும்.
உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் நான் பார்த்தோன்னே ஸ்பாட் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, அது நானா இருக்காது, என்ன மாதிரியே இன்னொருத்தனா இருக்கும்.
உங்க ஃப்ரெண்டு மாதிரி கூட ஏதோ.
ஏங்க, என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது என் ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல.
ஆனா
இருங்க, இப்போ அது வாங்க முக்கியம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குல்ல, அவ்வளோதான், வாங்க போலாம்.